சார், இவங்களை இப்போ நம்ம என்ன பண்றது?
எல்லாரையும் அங்கே கொஞ்ச நேரம் உட்கார வைமா, என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
ஆ சரிங்க சார். ஏம்மா போங்க, அந்த டேபிள்ல எல்லாரும் உட்காருங்கம்மா.
என்ன பண்ணலாம்? இது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் தான். எஃப்ஐஆர் போடலாமா வேணாமா? அந்த பொம்பளை வேற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருக்கு. எஃப்ஐஆர் போடலன்னா நம்ம மேல தப்பாயிரும். எஃப்ஐஆர் போட்டா கோர்ட்டு கேஸ்னு அலையணுமே. முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு எஃப்ஐஆர் போடாம எப்படி இந்த பிரச்சனையை பேசி முடிக்கலாம்னு பார்ப்போம். அப்படியே இந்த பிரச்சனை முடியலன்னா அதுக்கப்புறமா எஃப்ஐஆர் போட்டுக்கிடலாம். எஃப்ஐஆர் போட்டேன்னா வேற கோர்ட்டு கேஸ்ன்னு இந்த பொம்பளை அளவு அவ்வளோ அலையணும். இவங்க வீட்டுல இருந்து யாராவது வராங்களான்னு பார்ப்போம். வரலன்னா வேற வழியே இல்லை, எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். மற்ற 3 பொம்பளைங்களை அனுப்பிட்டுனாலும் அந்த ஒரு பொம்பளைக்குனாலும் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். சரி பார்க்கலாம்.
போங்கம்மா, போய் உட்காருங்க. பின்னாடி டேபிள் இருக்கு பாருங்க.
இல்லம்மா பரவாயில்ல, இருக்கட்டும், நாங்க நின்னுக்கிடுறோம்.
சரி, உங்க விருப்பம். எவ்வளோ நேரம் இப்படி நிற்கிறீன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
ஐயோ கடவுளே, நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, இப்படி என்னைய கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்க வச்சுட்டாங்களே கடவுளே. ஏலா சும்மா என்னத்தையாவது பெணாத்திட்டு அடக்காதீங்களா. எப்படியும் பத்திராளியக்காய் வீட்டுக்காரோட அங்க வந்துருவாவ, வந்து எப்படியும் நம்மள பேசி வீட்டுக்கு கூட்டு போயிருவாவ. சும்மா நடிச்சு நாடகத்தை போட்டுட்டு அடக்காத உமா. லட்சு போங்க லட்சு, என்ன தெரியும் எங்க வீட்டுக்காரர் எங்க மாமியார்லாம் என்னைய வீட்டுல சேப்பாவளா இல்லையான்னே தெரியல, எனக்கு பயமா இருக்கு. நான் என்னத்துக்கு பண்ணாத தப்புக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்து நிக்கணும்? உன்னைய யாரெல்லாம் வண்டியில யார சொன்னது? நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் வண்டியில ஏறிட்டு இப்ப இங்க வந்து நடிச்சுக்கிட்டு திரியா. அது நம்ம அப்படி சொன்னா பயந்து போலீஸ்காரு சரசகாவை விட்டுட்டு போயிருவாவன்னு நினைச்சேன். கடைசியில சரசகா கூட நம்மளையும் பிடிச்சிட்டு இப்படி வருவாங்கன்னு நினைச்சேன். அப்ப சீனு போட்டுக்கிட்டு திரிஞ்சியாக்கும், நான் மட்டும் தானே போறேன்னு நீங்களும் ரெண்டு பேரும் வாண்டடா தானே வண்டியில ஏறினீங்க, இப்ப என்ன?
லட்சு, நான்லாம் எதுவும் சொல்லலை லட்சு. உமா தான் மினிக்கிட்ட டக்கா. வேணா இவ்வளோ வேணா அடிச்சு பத்துங்க, அவ போட்டோம்.
ஆமா ஏலா, போறதா இருந்தா நீ இப்பயே போ, நாங்க 3 பேரும் இங்க இருக்கோம். வேண்டாம், இப்ப தனியா போகணும்னாலும் எனக்கு பயமா தான் இருக்கு. வீட்டுல சேப்பாவளோ இல்லையோ என்னமே. அதனால நீங்க எல்லாம் வாங்க, ஊருக்கு அவ்வளோ ஒன்னாவே போவோம். அப்படின்னா எங்க வீட்டுக்காரர் எங்க மாமியாரும் என்னைய மன்னிச்சு ஏத்துக்கிடுவாவ. இல்லாட்டினா என்னைய வீட்டுல சேர்க்க மாட்டாவ. இப்போ ஒத்தையில நான் போனேன்னா. அப்ப நான் மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இரு. என்னால தானக்கா உங்களுக்கெல்லாம் இவ்வளவு பிரச்சனை. நீங்க வேணும்னா போங்கக்கோ, நான் எதா இருந்தாலும் பாத்துக்கிடுறேன். நீ சும்மா இரு சரசு, ஒன்னும் இல்ல, இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் சாதாரணம் தான், அதனால பாத்துக்கிடலாம். எப்படியும் பத்திராளியக்கா வீட்டுக்காரரே வந்துருவார்ல, பார்த்து பேசி முடிச்சு விட்டுருவாவ. எங்க வீட்டுக்கார பத்தியலாக்கோ எனக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட நிக்கே இல்லை. அவங்க அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காருக்கோ. இல்லாட்டின்னு அவரு ஓரளவுக்கு என்னைய புரிஞ்சுக்கிடுவாரு. அது அப்பயே பிங்கிக்கிட்ட எகிரிக்கிட்டு தானே வந்துச்சு. இப்போ உங்க வீட்டுக்காரனை பார்த்ததும் ஏன் அப்படி நிக்குது? அது அப்படிதான்க்கோ, மாத்தி மாத்தி பேசும், இந்த அலையும் பேசும் அந்த அலையும் பேசும், என்ன பண்றது? சரி நீ வருத்தப்படாத, பாத்துக்கிடுவோம். நீங்களாம் இங்க இருக்கிறது எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்குக்கோ. நமக்குன்னு 4 பேர் இருக்காவன்னு கஷ்டத்தையும் கொஞ்சம் ஆறுதலாவும் இருக்கு. வருத்தப்படாத சரசு, எதா இருந்தாலும் பாத்துக்கிடுவோம், நீ அழாத. ம் சரிக்கோ. வா, நம்மளும் எவ்வளவு நேரம் தான் நிற்குது, அதில் கொஞ்ச நேரம் உட்காருவோம், கால்லாம் வலிக்குது.
ஆ சரிக்கா. ரெண்டு பொட்டை பிள்ளைகளையும் வீட்டில் ஒத்தையில விட்டுட்டு வந்திருக்கோமேனு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. எப்படியும் பிள்ளைகள் நம்ம வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்கோம், அவரும் வருவார், பார்த்துக்கிடுவாரு பிள்ளைகள் அது வரைக்கும். அந்த தைரியத்துல தான் நானும் வந்து இங்கே இருக்கேன். பாத்தியா பெரிய பொண்ணு நம்ம நிலைமைய? பண்ணாத தப்புக்கு நம்ம எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரணும் சொல்லு பெரிய பொண்ணு.
நாயே, இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமே நீ தான் நாயே.
என்ன சொல்ற பெரிய பொண்ணு? நானா பிங்கி கிழவி ஆளுக்கு பிடிச்ச காதை கடிச்சு துப்ப சொன்னேன். இந்த சரசு கடிச்சு துப்புனதுக்கு நம்ம எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரணும்னு நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். நீ வேற ஏன் மேல வழிய போடுறிய பெரிய பொண்ணு? அங்க பாரு, திருட்டு பயல்வ இருக்க இடத்துல நம்மளாம் இருக்க வேண்டிய நிலைமை வந்து போச்சு.
இப்பதான் நீ கரெக்டான இடத்துல இருக்க, இருக்க வேண்டிய இடத்துல. அதனால நீ ஒன்றும் சீன் போடாத. அந்த திருட்டு பயல்கள்லாம் லாக்கப்புக்கு உள்ள இருக்கானுவ, நீ வெளியே இருக்க, அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு பேரும் ஒன்று தான். கொஞ்ச நேரம் வாயை முடிக்கிட்டு சும்மா இரு. நானே இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற வயித்தெரிச்சல கலப்பாத.
எங்க மாமியார் அப்பயே சொல்லிச்சு, உங்களோட சகவாசம் பூரா வைக்கப்படாதுன்னு. நான் தான் கேட்கல. ஊருக்கு போனது உங்க சகவாசத்தை முத நான் கட் பண்ணிடுவேன் பாரு.
அதை முத செய்.
அம்மா ரோசி.
ஆ சொல்லுங்க சார்.
அந்த 4 பொம்பளைங்க கிட்ட இருந்தோம் வீட்டுல இருந்து போன் நம்பர் எல்லாம் வாங்குங்கம்மா. வீட்டுல இருந்து உடனே போனை பண்ணி வீட்டாளுங்களை வர சொல்லுவோம். வர சொல்லி என்ன ஏதுன்னு பேசி முடிஞ்சா அனுப்பி விட பார்க்கலாம், பிரச்சனையை சால்வ் பண்ணி. இல்லைன்னா 6 மணிக்குள்ள எஃப்ஐஆர் போட்டாகணும். எஃப்ஐஆர் போட்ட வேலையை பார்ப்போம்.
ஆ சரிங்க சார். சார் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தம்மா.
அவங்களையும் வர சொல்லுங்க.
ஆ சரி சார்.
ஆமால பாவல சதீஷ் வெளியே வர மாட்டேங்க வான்னு சொன்னா கூட. ஆமா, நானும் எவ்வளவோ ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்க.
அவனுக்கும் அவமானமா இருக்கும்ல, எப்படி வெளியே வர்றதுன்னு.
ஆமா, எல்லாரும் அவனை பார்த்து ஏதாவது கேப்பாவளோ நினைச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே அடக்கம் போல இருக்கு. எக்கோ கேள்விப்பட்டீங்களாக்கா விஷயத்த? ஆமாலா மீனா, இப்பதான் கேள்விப்பட்டேன். அவ்வளோ தூரம் பேர்கால் வளாம சீப்புல ஏறி. ஆமாக்கோ, சரச மட்டும்தான் போலீஸ் பிடிச்சிட்டு போக வந்துச்சு. இவ்வளவு அவளுக்காண்டி இவ்வளவு நாங்களும் வருவோம்னு சொல்லிக்கிட்டு போலீஸ்ல அவ்வளோ தூரம் ஏறி பேர்கால்வ சீப்புல. நானும் வருவேன் நானும் வருவேன்னு கோஷம் போட்டுக்கிட்டு. ஏன் இப்படி பண்ணியாளுவே? வேற வீட்டுல அவ்வளவு புருஷன் மருவ மாமியார் மருவலுக்கு நாளைக்கு என்ன மரியாதையா கிடைக்கும் ஊருக்குள்ள? எப்படி இப்படி போறாளுவே ஒரு பயம் இல்லாம? ஆமாக்கா, இந்த பிங்கி கிழவி இது இப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு, அவ்வளோ வரையும் பிடிச்சிட்டு போயிருக்கு இப்போ போலீஸ். ஆமா, என்னத்துக்கு இப்படி போய் இந்த பிங்கி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிச்சா தெரியலையே. உன்னா போலீஸுக்கு தான் போவேன் போலீஸுக்கு தான் போவேன்னு சின்ன சண்டைக்கு போலீஸ்க்கு போவேன்னு சொல்லுவா. இன்னைக்கு போலீஸை கூட்டிட்டே வந்துட்டாளே. வேற என்னக்கா, காத்த கடிச்சா சும்மாவா இருப்பவே? காத்த கடிச்சு துப்பி இருக்கா சரசு. அய்யே, கடிச்சிட்டு சும்மா விடலையே, கடிச்சு அத்தை எடுத்துட்டாளோ? ஆமா, ஒருத்தர் அவ காட்டுல இருக்க கம்மலை திருடுனாங்க, அவ பாதி தோட்டத்துல உள்ள புளியெல்லாம் திருடி இருக்காங்க. அவ என்ன கதைனே தெரியலக்கு. ஆனா சரசை பார்த்தா அப்படிப்பட்ட ஆடு மாதிரி நமக்கு தெரியல, பழக்க வழக்கமும் அப்படி கிடையாது. இந்த பிங்கி தான் எதுவும் தெரியாம சொல்லிட்டு அடக்காளா இல்ல என்ன ஏதுன்னு விவரம் தெரியலக்கு. ஏற்கனவே ஆனா சாட மடையா திட்டிட்டு அடக்கான்னு நான் கேள்விப்பட்டேன். சரசை பார்த்து சரசை அப்படிப்பட்ட பொம்பளை இல்லையேன்னு நினைச்சேன். இப்ப என்ன நடக்குனே புரியலக்கு. இவ்வளவு வந்தாதான் விஷயம் தெரியும்.
இப்ப பத்திராளியக்கா வீட்டுக்காரர் தான் இனிமே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கூட்டிட்டு வரணும்னு அவ்வளோ பேசிக்கிட்டு நின்னாவே. நான் தான் கருவேப்பிலை உடச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் எண்ணெயை காய்க்கலான்னு பார்த்தேன். அதான் அந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டு காய்ச்சி கொஞ்சம் முடி வளருமா பாப்போம்னு சொல்லி நான் வந்தா கீதா வீட்டில் தான் போய் உங்க ரெண்டு இலையை உடச்சிட்டு வந்தேன். கீதா வீட்டில் தான் கருவேப்பிலை உடச்சிட்டு வரியோ? ஆமாக்கு, அது மதில் பக்கம் நிறைய கிடக்குல்ல, அந்த கொஞ்சோட அத்துட்டு வருவோம்னு அத்துட்டு வந்தேன். சரி சரி. அந்த அங்க பேரு உமா மாமியார் வருது, அதுகிட்ட விஷயத்தை கேட்டு பாப்போமா? ஆமா, அதுகிட்ட கேட்டு பார்க்கலாமே. அதுக்கு தான் ஊர்ல உள்ள விஷயம் அவ்வளவும் தெரியும்.
ஏது எடுப்பா, குடும்ப மானத்தை இப்படி வாங்கிட்டாளே, சண்டை சிரிக்க வச்சுட்டாளே சிரிக்கி.
யார சத்தம் போட்டுக்கிட்டு வருது மருமூளையா? ஏ தே,
எவா அது என்ன ஏத்தங்கவா?
நான் தான் உமா மாமியாரே, நான் தான்.
ஆ ஆ சொல்லுல, உங்க மாமியார் எங்க?
ஆவி எங்க வீட்டு திண்ணையில தான் படுத்து கிடக்காவ. ஆமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு பார்த்தேன், இங்க வாங்க.
என்னலா, என் மருமவ என்னத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான்னு தானே கேட்க போறா?
ஆமா, என்னத்துக்கு இவளும் கூட போனா? சரசு தானே போலீஸ் பிடிக்க வந்துச்சா? அவ்வளோ ஒரு அங்கங்க நின்று பேசிட்டு நிக்காவே, என்ன கதை? உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா சொல்லுங்களா.
அது வேற ஒன்றும் இல்லலா, இந்த பிங்கி இருக்கல்ல, பிங்கி தோட்டத்து புளிய சரசு களவாண்டான்னு சொல்லிட்டு நடந்தா. அதுக்கு போய் இப்போ களவாண்ட சரசுக்கு போய் இவ பில்லி துணியை வச்சுட்டு வந்திருக்கா ஜோசியக்காரனை பார்த்து. இவ்வளோ பேர் வைக்கிறதுக்கு இழிச்ச வச்சு பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு சாதகம் பக்கம் போனார்ல, போன இடத்துல விஷயம் தெரிஞ்சு வந்து இங்கே வந்து ஆடாடுன்னு ரெண்டு பேரும் ஆடினாலுவே. அப்பதான் பிங்கி அவகிட்ட சொன்னா, ஆமா நான் உனக்கு சூனியம் வச்சேன்னு. அவ்வளோதான், ரெண்டு பேருக்கும் அடிப்படி சண்டை ஆகி போச்சு. அவ முடிய பிடிச்சி இழுத்தால, அவ காதை கொஞ்சம் அமுட்டு போட்டு போல. உடனே இந்த பிங்கி கத்த ஆரம்பிச்சிட்டா, என் கம்மலை வயிற கம்மலை திருட வந்திருக்கா திருட வந்திருக்கான்னு. அவளுக்கு இன்னும் கோபமாகி போச்சு சரசுக்கு. அந்த என்ன பண்ணா காதை கடிச்சு துப்பிட்டா. அதுக்கப்புறம் இந்த பிங்கி போய் அவட்ட காதை கம்மலை பிடிங்கி காத்தையும் கொண்டு போய் ஒட்டு வச்சுட்டு நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸையும் கூட்டுக்கிட்டே வந்துட்டா கையோட. இப்போ போலீஸ் அவ்வளோ வரையும் பிடிச்சிட்டு போயிருக்கு. எங்க விட்டு எரும மாடம் நானும் வருவேன்னு சொல்லி என்னமோ நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தானே போலீஸ் ஸ்டேஷனில் ஏறி அந்த பேய் இருக்கா ஜீப்பில் ஏறி போலீஸ் ஸ்டேஷனுக்கு. எனவே இவளை யார் வெளியே எடுப்பான்னு இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காளோ, குடும்ப மானத்தை வாங்குறதுக்கு போய் நிற்கான்னு தெரியல.
ஏ அப்பா, பிங்கி கிழவி சூனியம் பில்லி சூனியெல்லாம் வைக்கதாக்கும்.
ஆமா, அந்த சண்டாளி தான் இந்த வேலையை பார்த்து விட்டுருக்கா. அவ குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனையா, அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இதுதானே சொல்லிக்கிட்டு அவளை சொல்லி சொல்லி புரட்டி புரட்டி எடுத்தா.
வேற ஒரு குடும்பத்துக்கு பில்லி சூனியம்னு வச்சேன்னா வேற சும்மாவா இருக்கும். சரசு அதான் கோவப்பட்டிருக்கு. அதான் நான் பார்த்தேன், சரசு அப்படிப்பட்ட பொம்பளை இல்லையேன்னு நினைச்சேனே.
ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாவே எல்லாம் வாங்கினாவே தான். இந்த காதை அவளும் கடிச்சு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கப்படாதுதான். ரெண்டு பேரும் ஆத்திரத்துல என்ன பண்ணியானு செய்யாம வந்துட்டாளுவே. இப்போ என் வீட்டு கழுதை என்ன பண்ணனு தெரியாம நான் இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இனிமே என் மோனுக்கு தான் போய் போன் அடிக்கணும், போன் வீட்டில் அடக்கு. நீ எதை போன் கையில வச்சிருக்கீங்களா?
இல்ல, எங்கள் வீட்ட போன் இல்ல, வீட்டுல தான் கிடக்கு. கையில எல்லாம் நான் எங்கேயும் எடுத்துட்டு வர மாட்டேன் போன அவ்வளவு சீக்கிரத்துல. நான் எப்பயும் கையில வச்சிருப்பேன், இன்னைக்கு வைக்கலையே.
சரி, அப்ப நான் வீட்டுக்கு போய் என் மோனுக்கு போன் அடிச்சு சொல்லி என் விஷயத்தை.
நீங்க போன் பண்ணி உங்க மோனுக்கு சொல்லியதுக்குள்ள ஊர்ல இருந்து அவ்வளோ போன் பண்ணி உங்க மோனுக்கு அப்பயே சொல்லியிருப்பாவே. விஷயம் தெரிஞ்சு வந்தாலும் வருவாவ பாருங்க.
அது என்னமோ சரிதான். சரி, எதுக்கு நான் போய் போன் அடிச்சு பார்க்கேன்.
ஆ சரி, போங்க போங்க. எப்படியாயினும் உங்க மருமகளை வெளியே கொண்டு வர வழியை பாருங்க.
அவ உள்ளே இருந்தா இருக்கட்டும்னு விட்டுருவேன் சரிங்க. இருந்தாலும் குடும்பமானம் போகுமேன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. யாதி எடுப்பா, இதுக்கு தான் இவ்வளோ கூட சுத்தாத சுத்தாதங்கிறது கேட்காளா?
பாத்தியலாக்கு இப்பதான் விஷயம் தெரியுது, இது எதுக்கு இப்படி சரசு பண்ணிருக்குன்னு. சரசு மேல தப்பு இல்லக்கோ, நானா இருந்தாலும் இதான் பண்ணியிருப்பேன். ஆமா, அன்னைக்குதான் பிள்ளைய காணோன்னு தேடி அலைஞ்சு ராத்திரி பிள்ளை கிடைச்சான். அப்போ அதுக்கப்புறமா அவன் கால் உடஞ்சி வேற கிடந்தான். இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா நடக்கும்போது யாரா இருந்தாலும் ஆத்திரம் வரதானக்கா செய்யும் என்ன? ஆமாக்கா, இப்ப நான் வேற கருவேப்பிலை கீதாக்கு தெரியாம மதுரையில இருந்து உடச்சிட்டு வந்துட்டேனே. அவ எங்க எனக்கு சூனி வைப்பாள என்னமோ தெரியலையே. இனிமே ஏதாவது எடுக்கதா இருந்தா கேட்டுட்டு தான் எடுக்கணும் போல இருக்கு. இப்படி தெரியாம பறிச்சேன்னா நமக்கு சூனியம் வச்சு விடுவாளுவ போல இருக்கே. ஐயா ஆமா, கேட்காம நம்ம பறிச்சுட்டு வளர்க்காத இனிமே எங்கேயும். ஐயா ஆமா, எது எதுக்கெல்லாம் சூனியம் வைக்கணும்னு தெரியாம ஆயிப்போச்சு இப்பெல்லாம். எவ சந்தியா, எனக்கு பயமா இருக்கு பே. அம்மையே இனிமே விடமாட்டாவளோ? அவ எதுக்கு போனா? அவ பாட்டுக்கு இருக்க வேண்டியது தானே. வேற ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்த்துட்டு. சரி சூனி விடு, அதான் பெரிய பொண்ணாத்த உமாக்கா எல்லாரும் தானே போயிருக்காங்க.
ஃபீல் பண்ணாத சோனி, உங்க அம்மா எல்லாம் வந்துருவாங்க. எங்க அத்தைலாம் இருக்காங்களா? இந்தா எங்க அப்பா இப்பதான் இனிமே தான் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எப்ப சின்ன பொண்ணு எப்படின்னா பேசி உங்க அப்பா கூட்டு வந்துருவாவில்ல எங்க அம்மையெல்லாம்?
ஆமாப்பா சோனி, அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாத, கூட்டிட்டு வந்துருவாங்க.
ம் சரிப்பா சின்ன பொண்ணு. எங்க அப்பாவை வேற இன்னும் காணும், அது வேற இன்னும் பயமா இருக்கு. அவர் வந்தா என்ன சொல்லுவாரோன்னு. ஆமா ஜோனி, எனக்கும் அதான் பயமா இருக்கு. உடனே வந்துடுறேன், அவ இன்னும் காணும். அப்பா வரவ.
ஏ பிள்ளைகள என்ன ஆச்சு? என்ன பண்ணனா உங்க அம்மா? என்னத்துக்கு உங்க அம்மைய போலீஸ் பிடிச்சிட்டு போச்சு? வியாண்டாத வேலை எல்லாம் செய்வா.
எப்போ தலைவர் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போனோன்னு சொல்லிட்டு சரசு சித்தி வீட்டில் பேசிட்டு இருக்காங்க. நீங்களும் அவங்க கூட போறதா இருந்தா போய் கூட்டிட்டு வருவீங்களா அப்போ அம்மைய?
எனக்கு வர ஆத்திரத்துக்கு லட்சுமியை நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியல.
எப்போ எப்போ கோவப்படாதீங்க. இப்போ அம்மையை எப்படின்னா கூட்டிட்டு வர வழியை பாருங்கப்போ. அங்கதான் இருக்காங்க எல்லாரும் சரசு சித்தி வீட்டில் பேசிட்டு.
இந்தா போறேன், போய் தலைவிட்ட பேசிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டு இந்தா போறேன். இந்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இப்பதான் போன் வந்துச்சு. வீட்டுல இருந்து யாராவது ஒருத்தர் வாங்க உங்க வீட்டை அம்மாவை கூட்டிட்டு போறதுக்குன்னு. போய் பேசிட்டு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு பாக்கேன். நீங்க ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க வீட்டுல.
ஆ சரி போ.
இவ்வளோ நாள என்னாலும் தலைவலிதாம்மா.
என்னப்பா சோனி, உங்க டேடி நைனா ரொம்ப சூடா இருக்காரு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்ல, அதான் பயந்து என்ன பண்ண எது பண்ணன்னு தெரியாம அவ்வளவும் அப்படி கோவத்துல தெரியுதுவே. என் மொவனை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன் என் பிள்ளைய, இப்போ என் பிள்ளைய போலீஸ் ஸ்டேஷன் படியேற வச்சுட்டால இந்த சிரிக்கி. பள்ளிக்கூடத்துல வாத்தியாரை அடிக்கான்னு சொல்லி பள்ளிக்கூடம் போவாண்டான்னு அவனை நிப்பாட்டி வச்சிருந்தேன். மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதையான்னு சொல்லி வளர்த்த பிள்ளை என் பிள்ளை. என் பிள்ளைய போய் இவ போலீஸ் ஸ்டேஷன் வாசல் படியேற வச்சுட்டாள சண்டாளி. உருப்படுவாளா? நல்லா இருக்க மாட்டா, நாசமாக தான் போவா.
எம்மா சும்மா இருமா, நீ வேற சுவாதிக்காத.
நீ சும்மா கடலை, ஏன் வயிற்றுல நான் எங்க போய் கொட்டியது? நம்ம குடும்பத்துக்கு ஐயாவா வச்ச பிள்ளை சூனியம் தானே இப்படி ஆட்டி படைக்குது என்னமோ தெரியல. கொஞ்சம் லேட்டா போலீஸ் வந்திருந்தாலும் நம்ம அவியல போக விட்டுருக்க வேண்டியது இல்லை. இங்கேயே பிரச்சனையை கொஞ்சம் பேசி தீர்த்து இருந்திருக்கலாம். இப்ப வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும். இனிமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் கூட்டிட்டு வர முடியும்.
ஆமாக்கு, நானும் வந்து இவகிட்ட கோவப்பட்டேன். எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன்னு வீட்டை விட்டு குறைச்சிட்டு போனா சரி இங்கே தான் எங்கேயாவது பேசிட்டு நிற்பான்னு பார்த்தேன். என் கடைசியில் வந்து பார்த்தா போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டுன்னு வந்து அவ்வளோதான் சொல்லியாவ. அதுக்கப்புறம் தான் எனக்கே விஷயம் தெரியும்.
ஆமா, நானும் தூங்கிட்டேன். என் வீட்டம்மா தான் வந்து எழுப்பி கூட்டிட்டு வந்தா. அப்பையும் வர்றதுக்குள்ள போலீஸ் எல்லாம் ஜீப்பில் ஏற்றி கூட்டிட்டு போயிட்டு. அதான் இவ்வளோ யார் லட்சுமி பெரிய பொண்ணு என் தங்கச்சி எல்லாம் போயிருக்காள்ல, உமா அவ்வளோரம் போயிருக்காவ, நாங்களாம் வருவோன்னு. இனிமே என் தங்கச்சியெல்லாம் எப்படியும் கூட்டிட்டு தானே வரணும். எங்கள் வீட்டு மாப்பிள்ளை வேற என்ன சொல்லுவாரோன்னு எனக்கு வேற பயமா இருக்கு.
நானும் அடிச்சு பிறந்து அதான் தோட்டத்துல இருந்து ஓடிந்தேன், எதுவும் பெரிய பிரச்சனையாயிடக்கூடாதுன்னு. எனக்கு வந்து ஆத்திரத்துல சரச கொஞ்சம் திட்டிவிட்டேன். நான் கொஞ்சம் அவளுக்கு சப்போர்ட்டா பேசியிருந்தேன்னா அவள் வீட்டில் இருந்திருப்பா. நான் போலீஸ்ல கொஞ்சம் நானாவது பேசி ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்த்திருப்பேன். அவ அங்க பொம்பளை ஆளுகளோட போய் நின்னதான் அவ அந்த ஆள் அந்த கிளவி போலீஸை பிடிச்சிட்டு வந்து கூட்டு போயிட்டு போல இருக்கு.
ஆமா, அவனும் வந்தாதான் நம்ம ஸ்டேஷனுக்கு போக முடியும்.
உமா வீட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களாங்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தே அவ்வளோ இருக்கும் போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாவே பத்ராளி. அதனால போலீஸ்ல ஃபோன் பண்ணியிருப்பாவே. அவன் எப்படியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அங்கே நேராக வந்துருவானா இருக்கும். நம்மளும் அங்கே தானே போகிறோம், பார்த்துக்கிடலாம்.
ஆமா, நம்மளுக்கு அங்க போன் வந்துச்சுல என்ன?
தலைவரே என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுமா? ஆமாம் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. சரி தலைவரே வாங்க. என்னத்தை சொல்ல, எனக்கெல்லாம் ஆத்திர ஆத்திரமா வருது போங்க. சரி சரி, கோவப்படாதீங்க. சின்ன விஷயந்தான், இதை நம்ம ஊருக்குள்ளே பேசி தீர்த்துருந்துருக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டாவ, வேற வழி இல்லை. இனிமேல் அங்கே போய் தான் ஆகணும். அங்கே போய் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிடுவோம் வாங்க. ஆ சரி தலைவரே. சரி வாங்க அவ்வளோரம். அப்போ அவ்வளோ வண்டியில் வந்துருவீல்ல? ஏன் மோவன் வேற ஊரில் இல்லை, அவன் வேற பெங்களூருக்கு போயிருக்கான். அவன் வேலை விஷயமா. அவன் இருந்தாலும் அவன் வச்சு கொஞ்சம் பேசலாம். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் வண்டியில் வந்துருங்க. நான் வேற கார் எடுத்துகிட்டு வரல.
ஆ சரி தலைவரே, நான் பைக்லேயே வந்துடுறேன்.
ஆ சரி வாங்க போவோம்.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரியா, பார்த்து போயிட்டு வா.
பூமாரி, நீ எதுவும் அழுதுட்டு அடக்காத. உங்க அம்மையை நாங்க வரும்போது கூட்டிட்டு வந்துருவோம். ஆ சரி பெரியம்மா.
எப்ப பார்த்தாலும் என் மருமவளுக்கு காணாது மருமவளுக்கு காணாதுன்னு பேர்ல. இப்போ உங்க மருமவ பண்ணிருக்க காரியத்தை கேளும். இப்ப நம்ம மோவன் மருமவளை கூப்பிடியதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான்.
இங்க பாரு, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இப்பதான் என் மகன் போனை பண்ணி எல்லாம் சொன்ன விஷயத்த. என்ன பண்ணலாப்பா ஏது என்னன்னு கேட்டான். ஒன்னும் இல்லையா, நீ போய் மருமகளை கூட்டிட்டு வான்னு சொல்லி நான் தான் அனுப்பி விட்டேன். நீ பாட்டுக்கு போ, ஒண்ணும் இல்ல அப்படின்னு. அதான் பெரிய பொண்ணு அண்ணே ஊர் தலைவர் இருக்காம்ல, அவனும் இப்போ போவானா இருக்கும். அவன் கூட சேர்ந்து போ, போய் பாரு, கூட்டிட்டு வா மருமகளன்னு இருக்கேன். அவ எந்த தப்பும் செய்யல, அவ சப்போர்ட்டா தான் போயிருக்கா, அவ ஃப்ரெண்டுகளுக்கு துணையா. அதனால போயிட்டு பத்திரமா எல்லாம் வந்துருவாவ, நீ சும்மா துள்ளாத.
ஓஹோ, எனக்கு முன்னாடி விஷயம் உங்களுக்கு வந்துருச்சு போல இருக்கே.
ஆமா, வேற எனக்கு எந்த விஷயமும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அங்க என்ன நடக்குன்னு. நீ முத வீட்டுல ஒருத்திய கூட்டு கொண்டு வச்சிருக்கிய, அவளை முத அனுப்புற வழிய பாரு சொல்லிட்டேன் அம்மா.
நான் எவ்வளவு கொண்டு வீட்டில் வச்சிருக்கேன்? அது உங்க மோவன் தானே ஆஃபீஸ்ல இருந்து ஆஃபீஸ் ஃப்ரெண்டு கொலிக்குன்னு என்னமோ சொல்லி வீட்டில் வச்சிருக்கான். அதுக்கு நான் என்ன பண்றது?
எல்லாம் எனக்கு தெரியும், உன் சப்போர்ட்ல தான் அவ அங்க இருக்கா. ஒழுங்கா அவளை அனுப்பிவிடிய வழிய பாரு சொல்லிட்டேன் அம்மா. நீ என்ன மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும்.
ஆமா, எல்லாம் தெரியும் உங்களுக்கு. நான் எப்பயே இவளை அத்து விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணி வைப்போம் நம்ம மோனுக்கு என்ன கேட்கல. நீங்க கேட்காண்டேன்னு இவளையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கியே. அது வீட்டுக்கும் அடங்க மாட்டேங்கு, ஊருக்கு அடங்க மாட்டேங்கு. இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கு. என்னத்த சொல்ல, முளமாடு கணங்க வளர்ந்துருக்க தவிர அறிவு கொஞ்சம் கூட கிடையாது அதுக்கு.
ஆமா ஆமா, அறிவு இருந்தா ஏன் உன் மோன கட்டுறாவா? அவ விட்டு இடத்துல இருந்து நிலத்துல இருந்துகிட்டு அதுல இருந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காத நீ முத.
ஆ, இது ஒன்றும் அவ வீடு கிடையாது, என் மோயன் வீடு, என் மோவன் கட்டின வீடு இது.
நீ கடைசி வரை இப்படியே சொல்லிக்கிட்டு திரி. அங்க பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருதான்னு பாரு, வரலன்னா சொல்லு, நான் வாரேன்.
நீங்க ஒன்றும் வராண்டா, அங்கே இருங்க பேரனை பார்த்துக்கிட்டு. இன்னைக்கு இந்த கழுதை வீட்டுக்கு வருதான்னு பார்ப்போம், இல்லைன்னா அத்து விட்டுட்டு வேற வேலையை பார்ப்போம்.
ஆமா ஆமா, அத்துடுவ அத்துடுவ. உன்னைய அப்புறம் நான் அத்துட வேண்டியிருக்கோம் பாத்துக்க.
ஆ, அத்து விட்டுருவீரோ? உமரை நான் சும்மா விட்டுருவேன்ல.
உன்னைய சொன்னா எப்படி இருக்கு? அது மாதிரி தானே இருக்கும் என் மருமகளுக்கும். நீ என்ன ஓயாம இதே சொல்லிக்கிட்டு இருக்க? நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறது முதல்ல நல்லா இல்ல, பாத்துக்க.
சரி அப்பா, நான் போன வைக்க. உமருக்கு போன போட்டது தப்பா போச்சு.
உண்மையை சொன்னா கசக்கதான் செய்யும் உனக்கு.